ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் இந்த வீடியோவில் நாம பத்தாயிரரூபா பற்றி செகமெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமிங் மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம் பத்தாயிரபாய்க்கு எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருந்தாலும் ஒரு சில மொபைல்ஸில் மட்டும் தான் பர்ஃபார்மென்ஸுன்றது டீசென்ட்டாக இருக்கும் ஸோ அப்படி எந்தெந்த மொபைலில் பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்குது எந்தெந்த மொபைலில் கேமிங் நல்லா விளையாடலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க அப்போ நம்ம மட்டும் தான் சொல்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும் டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை இப்போ நம்ம லீஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸை வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே அனவுன்ஸ்மெண்ட் வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு முப்பது செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷமாக போகுது ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வேல தர போகிறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடெயில்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோவோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே கைஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் ஹச்டி பிளஸ் டிஸ்பிளே தான் இருக்குது ஒன் டுவெண்டி ஹர்ட் சர்ஃபெஸ்ட்ரேட் கொண்ட ஐபேஸ் எல்சி பேனல் இங்கே ஒன் டுவெண்டி ஹேர்ட் ரேட் இருக்கிறது பாசிட்டிவாக இருந்தாலும் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டுமே கொடுத்துருக்கிறது ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்டா ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அன்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது ஒன் இயர் ஆண்ட்ராய்டு அப்டேட் அண்ட் த்ரீ இயர்ஸ் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தருவான்னு சொல்லிட்டு மோட்டோ சொல்லியிருக்காங்க ஒன் இயர் ஆண்ட்ராய்டு அப்டேட் மட்டுமே கொடுத்தது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கப்படுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க கைஸ் அண்ட் ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி டுவெண்ட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரையில் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவெல் கேமரா செட்டப் இருக்குது டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் பிரிட்டி டீசெண்டாக இருந்ததுன்னு சொல்லலாம் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே அட்லீஸ்ட் ஒய்டில் கொடுத்துருக்கலாம் ஆரல்ஸ் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்கலாம் ரெண்டுமே கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கப்படுது அண்ட் மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் ஹைப்ரேட் ஸிஸ்லாட் ஸ்டீரியோ ஸ்பீகர்ஸ் அண்ட் டால்பி அட்மாஸ் கொடுத்துருக்காங்க இது கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதினோராயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஓகே இதனோட பாசிட்டிவ்ஸாக பார்க்குறது இதனோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம் பேட்டரியை சொல்லலாம் மோட்டோவோட க்ளீனான யூவையே சொல்லலாம் அண்ட் ப்ரைமரி கேமராட பர்ஃபாமென்ஸுமே நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வரையில் ஒயிட் ஆங்கிள் இல்லை ஃபோர் கே இல்லை ஹெச் ஜி ப்ளஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவ்வோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கேஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் சிக்ஸ் ப்ளஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் நைன் இன்ச்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் IPS LCD பேனல் தந்திருக்காங்க 120 Hz surface rate இருக்கு 550 nits peak brightness ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக நல்ல டிஸ்ப்ளேன்னு சொல்லலாம் பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோடு கொடுத்துருந்தா நல்லா வந்திருக்கும் and பர்ஃபார்மன்ஸ்னு வரையில இங்க Android ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் snapdragon 4 gen ஆக்சிலரேட்டட் எடிஷன் அப்படின்ற ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் அண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ்ன்றது வருது மக்களே ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்படின்னு மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரையில் ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டி எம்ஹெச் பேட்டரி டுவெண்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோடு இருக்குது அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஒன் ஆட் எயிட் பிக்சல் ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஒன் ஆட் எயிட் மெகா பிக்சல் ப்ரைமரி கேமரா யூஸ் பண்ணி எடுக்கிற ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருந்தது அண்ட் டென்ஏடிபி வீடியோ தேர்ட்டி ஃபேஸ் வரைக்கும் தான் நம்மள ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் மெகா பிக்சல் செல்பி கேமர் தந்திருக்காங்க டென் ஐடி தேர்ட்டி பேஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் மெகாபிக்சல் கம்மியாக இருந்தாலும் செல்ஃபியோட அவுட்புட் குறை சொல்லும் வகையில் இல்லை அண்டு அதுக்கடுத்தபடி அடுத்தபடி எக்ஸ்ட்ரா பீசஸ் வரையில ஹைபிரிட் ஆட் சப்போர்ட் தந்திருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ ஜாக் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் சப்போர்ட்டும் இருக்குது பட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட்டாக பதிமூணாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் ப்ரைஸிங் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் சேல் ஆயிட்டு இருக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் இதனோட பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே பர்ஃபாமன்ஸ் பேட்ரி அது எல்லாத்தையுமே நம்ம சொல்லலாம் அண்டு பிரைமரி கேமராட பர்ஃபாமன்ஸுமே ரீசெண்டாக இருந்தது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு சொல்லும்போது வைட் ஆங்கிள் சப்போர்ட்டும் இல்லை ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை ரீசன்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சரி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அப்ரெஷ்ரேட் இருக்குது தௌசண்ட் நிட்ஸ் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக இந்த பட்ஜெட்டுக்கு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்டு பர்ஃபாமன்ஸ்னு வரும்போது இங்கே யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்ட் பதினாலோட கொடுத்துருக்காங்க அன்ட் டு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பக்கம் வருது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம்னு சொல்லியிருக்காங்க இவ்வோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்போடு இருக்குது பன்னெண்டு ஃபைவ் ஜி பான் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக பர்ஃபாமன்ஸ் இங்கே நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி எயிட்டின் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டையும் நமக்கு பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக கேமராஸ்னு வரையில் ஃபிஃப்டி ப்ளஸ் எய்ட் என்ற டியூல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க நீங்கள் எயிட் மெகா பிக்சல் ஒய்ட் ஆங்கல் கொடுத்தது ஒரு மாதமான மூவ் பத்தாயிரரூபாய்க்குள்ளவே கொடுத்தது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம்தான் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கிறது உண்மையிலே பாராட்டத்துக்க விஷயம் தான் பட் இம்ப்ளிமெண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம் அப்படின்றது எல்லாரோட கருத்தாவும் இருந்தது அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ண முடியும் மற்ற மொபைல்ஸ் எல்லாமே மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா வைடாங்கிள் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ இல்லாமல் இருக்கும்போது மோட்டோ இங்கே எல்லாத்தையுமே கொடுத்துருந்தது ஒரு பாராட்டத்தக்க விஷயமா இருந்தது அண்ட் மற்றபடி இதனோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடிய ஜாக் ஹைப்ரிட் சிஸ்லாட் ஸ்டூடியோ ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருந்தாங்க அண்ட் ஓவராக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாக பத்தாயிர ரூபாய்க்கு தான் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போது ஆஃபரில் என்ன ப்ரைஸிங்கில் சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன் இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேவோ சொல்லலாம் கேமராஸாக சொல்லலாம் பர்ஃபாமன்ஸாக சொல்லலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூவையோ சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரையில் பெருசாக சொல்கிறதுக்கு பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை மக்களே பர்ஃபார்மன்ஸ்க்காக யூனிசா கொடுத்தது ஒரு நெகட்டிவாக பார்க்கப்பட்டாலும் அண்டு அது அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை பட் அது ஒரு சின்ன குறையாக நிறைய நிறைய பேர் பார்க்குறாங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான மொபைலாகவே மோட்டோ இருக்கலாம் பிஃபோர் பர்ச்சேசிங் ப்ளீஸ் செக் ஃபுல் ரிவ்யூ வீடியோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கவ் இஃபர்மேஷன் பத்தி பார்த்துக்கலாம் ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டில் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணணும் ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சு வர போது இனிமே நம்ம சேனலோட வளர்ச்சி என்பது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கு ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சி என்கிறது நான் ஒரு கவனத்தை கண்ட் பண்ண போறோம் அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவனூ பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே ஜூன் அஞ்சு மாதம் ரெவியூல ஐம்பது ரெவனியூ எடுத்து அந்த ரெவன்யூல எவ்வளவு பண்ணி நான் கிவ் இல்லை தரப்போம் அப்பாவது ரீச் வருமா அப்படின்னு பாக்கிறதுக்காக ஸோ அஞ்சு வருஷம் ஆகும் ஒரு லட்சம் கூட வரல ஸோ சில்வர் ப்ளே பட்டனாக தான் இந்த கண்ட் பண்ணுறேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்கு லக் சப்ஸ்கை சர்ச்சு பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அண்ட் அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணி நீங்கள் இந்த பார்ட்டிசிபேட் பண்ணி